ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க மீனா. வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்துட்டு முத்து வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மீனாக்கிட்ட சொல்கிறாங்க, அவள் தானா, இதுக்கப்புறம் என்னால் காரை பற்றி யோசிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்காக அவ்வளோ யோசிக்கிறீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக எப்படியாச்சும் வேறு லைசன்ஸும் வாங்கி கொடுத்துட்றேன், யார் கையில் காலில் விழுந்தானா வாங்கி கொடுத்துட்றேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலாக பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. எனக்கு எனக்கு எந்த வேலையுமே சரிப்பட்டு வரல பார்த்தியா, எல்லாமே என்னோட நேரம் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு மீனாவுக்கு இன்ஸ்பெக்டர் வீட்டிலேருந்து கால் வருது. உடனே மீனாவும் கிளம்பி அங்கே போகிறாங்க. போனோடனே அங்கே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, உன் புருஷன் என்ன வேலை பண்ணியிருக்கான்னு தெரியுமா? அவன் வந்து அங்கே இருக்கிற அந்த போலீஸோட வீட்டுக்கு போய் பயங்கரமாக பிரச்சனை பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நீயே உன் புருஷனை பார்த்துக்கோ, நான் கூட சரி போனால் போது, உனக்காக நான் எதுனா பண்ணலாம், நல்ல விஷயம் பண்ணலாம், எப்படியாச்சும் லைசன்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் வந்தால் ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்டே இருந்தான். அவன் என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணுறான், அவனுக்காக நான் யாரும் என்கிட்ட வந்து எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதே மாதிரி தானேம்மா உன் புருஷனும் அவன் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணியிருக்கான், இதெல்லாம் நல்லதாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அந்த வீடியோ பார்த்த உடனே க மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் போய் நேரில் என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.